கற்பூரத்தின் பயன்கள். கற்பூரம் பொதுவாக கோயிலில் தீபாராதனை காட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். இது தவிர இந்த கற்பூரத்தோட வாசனையை நுகர்வதன் மூலம் சில நன்மைகள் நமக்கு ஏற்படுது. கற்பூரத்தை பற்றி நமக்கு தெரியாத சில தகவல்களை நாம இப்போ பார்க்கலாம். கற்பூரத்தை ஒரு துணியில கட்டிக்கிட்டு தூங்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தாக்க ரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. வாயு தொல்லை மற்றும் வாயு பிரச்சனையால் வயிறு வீங்குதல் போன்ற நோய்கள் ஏற்படாமல் இது பாதுகாக்க உதவுது. செரிமான உறுப்புகளை சீராக்கி செரிமானத்திற்கு உதவி செய்கிறது. சளி தொல்லையிலிருந்து விடுபட கற்பூரம் பயன்படுகிறது. நுரையீரலை சுத்தம் செய்து சுவாசிப்பதை எளிதாக்க மாற்ற இந்த கற்பூரம் நமக்கு பயன்படுகிறது. கற்பூர எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்வதன் மூலம் தசைப்பிடிப்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் நமக்கு வராது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் சருமத்தில் நேரடியாக படும்போது இது சில சரும பிரச்சனைகளை உண்டாக்குது அப்படிங்கிறது கூட உண்மைதான். ஆகவே இதை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.